வணக்கம், நான் உங்கள் புயல் சிங்காரவேலு பாலுமணி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி இல்லாமல் சந்திக்கிறோம். காரணம், கள்ளக்குறிச்சி கருணாபுரம் கள்ளச்சாராய பலிகள். இது வந்து ஆளக்கூடிய, அதாவது வந்து நான் அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான். ஏற்கனவே முதல்லயே வந்து நான் வந்து இந்த அதாவது இந்த திமுகன்ற ஒரு கட்சி ஆட்சிக்கு வருமா, அண்ணா திமுகன்ற ஒரு கட்சி ஆட்சிக்கு வருமா அப்படின்றது இந்த இந்த தேர்தலில் வர்றதுக்கு முன்னே, அதாவது மு க ஸ்டாலின் ஐயா வந்து முதல்வராக பதவி ஏற்கும் முன்னே வந்து நான் வந்து முதல் முதல் என்னோட சேனல் ஆரம்பிச்சு போட்ட முதல் வீடியோ, அடுத்து வரப்போகும் அரசுக்கு அவப்பெயர், காலத்தால் அழிக்க முடியாத அவப்பெயர் அப்படின்னு போட்டிருந்தேன். நிறைய இந்த அரசின் மீது வந்து நிறைய குறைகள் மக்கள் மத்தியிலும் சரி, வெளியில சொல்ல முடியாத மனக்குமுறல்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த அரசு மேல. இது வந்து எது வந்து எது வந்து அழிக்க முடியாத பெயராக இருக்கும்னு பார்த்தோம்னா, இப்ப நடந்திருக்கிற இந்த மரணங்கள் கிட்டத்தட்ட வந்து மூணு பேரோட போயிருக்க வேண்டிய மரணம் இது. அந்த இவர் மாவட்ட ஆட்சியர் அவர் வந்து பார்த்துட்டு ஒழுங்கா வந்து இது வந்து விஷசாராயம், அதாவது கள்ளச்சாராயம் சாப்பிட்டு தான் இந்த மரணங்கள் ஏற்பட்டிருக்குதுன்னு மக்களுக்கு சொல்லி இருந்தால் இத்தனை மரணங்களை வந்து தவிர்த்திருக்கலாம். அவரை வந்து அரசுக்கு கெட்ட பேர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சு சொன்னாரா, இல்லை அரசு ஏதாவது அழுத்தம் கொடுத்துச்சா? ஏன் அரசு அழுத்தம் கொடுத்துச்சான்னு கேட்கறோம்னா, டாஸ்மாக் ஒரு கடை திறந்து வச்சிருக்கிறீங்க, நம்மளுக்கு அந்த கடை பக்கம் ஒதுங்கி பழக்கம் இல்லை. அந்த கடையில வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா நூற்றம்பது ரூபா சரக்குக்கு வந்து ஒரு ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா ஜாஸ்தி வச்சு விற்ற இதே அரசு. நீங்களாம் வெட்கி வெட்கப்பட்டு தலைகுனிய வேண்டும். திமுக அரசை சொல்கிறோம். அதாவது பால் விலை ஏற்றுனீங்க, கரண்ட் பில் ஏற்றுனீங்க, பஸ் டிக்கெட் ஏற்றுனீங்க, எல்லாத்துலேயும் வந்து விலையை ஏற்றிக்கிட்டே வந்தீங்க. அந்த டாஸ்மார்க் அதுலேயும் விலையை ஏற்றுனீங்க. விலையை ஏற்றிட்டு அதுக்கு மேலே ஒரு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கணுன்ற கண்டிஷன் இந்த மரணங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கலாமா? ஒரு கேள்வியாக வைக்கிறேன். இதை வந்து என்னென்ன உண்மையிலேயே சொல்கிறேன், எனது உறவினர்கள் வந்து திமுகவிலிருந்து மிக முக்கிய பொறுப்புகளில் இருக்கலாம். இருந்தாலும் ஆர்வம் முதல் நான் வந்து ஒரு இதாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து இந்த மரணத்துலேருந்து இந்த பத்து பத்து ரூபா ஜாஸ்தியாகிடுச்சிங்க. எல்லா கூலி தொழிலாளிங்க இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா சம்பாதிக்கிறாங்க. நூற்றம்பது ரூபான்றது நூற்றி அறுபது ரூபா சரக்கு வாங்கிட்டு மீதி கொண்டு போய் ஒரு தொண்ணூறு ரூபாயை கொடுத்தனா குடும்பம் எப்படி நடக்கும்? அதனால தானே இந்த முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு விற்கிற கள்ளசாராயத்தை விற்கிறாங்க. போய் இப்போ வந்து இத்தனை உயிர்கள் வந்து பலி வாங்கியிருக்கு. இத்தனை உயிர்கள் பலியாக்கப்பட்டது மரண ஓலங்கள். அந்த மரண ஓலத்தெல்லாம் கேளுங்க. அதாவது இன்னமும் அந்த திராவிட மாடல் ஆட்சி, அந்த மாடல் ஆட்சி, இந்த மாடல் ஆட்சி, இதெல்லாம் தயவுசெய்து விட்டுடுங்க. எதிர்கட்சி எடப்பாடியாருக்கு ஒன்னே ஒன்று நல்லா சொல்லிக்கிறேன், என்ன, ஒரு எதிர்கட்சியா செயல்படுங்க. என்ன குறைந்தபட்சம், ஏன்னா திமுக அடுத்து அதிக தொண்டர்களை கொண்ட கட்சி வந்து அண்ணா திமுக. எதிர்கட்சி ஒரு எதிர்கட்சியா பொறுப்போட செயல்படுங்க. நீங்க வந்து அவர் வேலுமணிக்கு பயந்துக்கிட்டு, செங்கோட்டையனுக்கு பயந்துக்கிட்டு, சசிகலா அம்மா வந்துடுவாங்களான்னு பயந்துக்கிட்டு, என்ன இதையும் வந்து ஒரு கடந்து போகாதீங்க. அதிமுக கேட்டுக்கிறேன். அப்புறம் எடப்பாடின்ற ஒரு தலைவர் வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையே இல்லை. இதெல்லாம் தட்டி கே தட்டி கேட்டு இது ஒரு மக்கள் போராட்டமாக கொண்டு வாங்க. உங்ககிட்ட பலம் இல்லையா? உங்ககிட்ட தொண்டர்கள் இல்லையா? ஆளுங்கட்சி எதிர்த்து கத்துக்கு உங்ககிட்ட திராணி இல்லையா? ம் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன், வாரிசு இல்லாதவங்க அதிமுக வந்தாதான் அதிமுக கட்சி மறுபடியும் மேலே வரும்ன்றதை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். என்ன வாரிசு இல்லாதவன் போய் திமுகவில் உட்காந்தான்னா திமுக காலின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் புரிஞ்சு நடந்துங்க. ஐயா எடப்பாடியார் அவர்களே, நீங்கள் வந்து
வாந்தி போய் உடனே தூக்கிட்டு போனோடனே சேலத்தில் முடிஞ்சிச்சுங்க சார். வந்துட்டு இருக்காங்க சார். பிள்ளைங்க மூணு பிள்ளைங்க கல்யாணம் ஆகாத இருக்குது. இதுக்கெல்லாம் நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்? இந்த ஆட்சியில இப்படித்தான் வரும்னு எங்களுக்கெல்லாம் தெரியும் சார். இந்த ஆட்சி திமுக ஆட்சி வந்தாலே வீட்டுக்கு வீடு சாராயம் காசு வாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். தீவிரவாதிகளை திறந்து விடுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சு ஓட்டு போட்டிருக்காங்க அந்த மக்கள் எல்லாமே.
பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு பசங்க வாங்கிட்டு போறாங்க சாராயம். போலீஸ் வந்து பிடிக்கிறாங்க. பிடிக்கிற மாதிரி பிடிச்சி அந்தாண்ட போய் லஞ்சத்தை வாங்கிட்டு விட்டுறாங்க. எங்க முன்னாடியே பிடிக்கிறாங்க. இந்த ஆட்சி எங்களுக்கு தேவையில்லை. இந்த ஆட்சி வந்ததுல இருந்து இதான் சார் நடக்குது. எங்களுக்கு இந்த ஆட்சி தேவையில்லை.
குழந்தைங்களுக்கு ஏதோ நன்மை செஞ்சா பரவாயில்ல சார். ஆனா இது ரொம்ப கொடுமை சார். இவ்வளவு வந்து கொரோனா வரும்போது கூட இங்க எதுவும் ஆகல சார். ஒருத்த கூட எங்க இதுல கொரோனாவுல சாகல சார். இது புதுசா இருக்கு எங்களுக்கு. எங்க பார்த்தாலும் கருணாபுரம் கருணாபுரம் கருணாபுரம்ட்டு.
தயவு செஞ்சு உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன், இந்த சாராயத்தினால வருமானம் தேவையில்ல சார். அது பாவம் தான் சார். அது நீங்க எத்தனை ஜென்மத்துக்கு போய் அதை வித்து மாடி மேல வீடு கட்டினாலும் அது மிகப்பெரிய அவங்க சங்கதிக்கு அது பாவம் தான் சார். அந்த காசு அவங்களுக்கு உருப்படவே உருப்படவே உருப்படாது. ஏன்னா எத்தனை பேர் உயிரை எடுத்துட்டு அந்த அப்படியே காசு எதுக்கு சார் அது?
காலையில க- சாராயம் விற்கிறாங்க. இன்னைக்கு விஷம் சாராயம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நேத்து தெரியாது எங்களுக்கு. அவன் வந்து கவுனு படுத்திருந்தாப்புல. நம்ம யாரா கேட்டாக்கா, உன் புருஷன் ஏன் அங்க வந்து குடிக்கிறான், உன் புருஷனை கட்டுமானம் பண்ணிக்கோன்னு அசிங்கமா பேசுறாங்க, அடிக்கிறதுக்கு வராங்க. நாங்க கேட்டாக்க எங்க தெருவுல, எங்க தெரு வந்து ஒரு டிவி மாதிரி இருக்குது. எங்க தெருவே எங்களுக்கு வந்து அவங்களுக்கு அடிமையா நாங்க இருக்கிறோம். அவங்க எப்படி சொல்றாங்களோ அப்படிதான் நாங்க இருக்கிறோம். வந்து கேக்குறது இல்ல போலீஸுங்க, அவங்க பணம் வாங்குறாங்க லஞ்சம். நான் மாமூல் கட்டுறேன், நீங்க வந்து கேட்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. கேட்டாக்கா ஏ, உங்க வீட்டுக்காரன் ஏமா போறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இது நியாயம் இல்லையா, தர்மம் இல்லையா? அப்ப நாங்க எல்லாம், நான் என்ன சொல்றேன், எல்லாருக்கும் பச்சை தண்ணியில பால்டால் ஊத்தி கொடுத்துட்டு சொல்லு, நாங்க எல்லாம் செத்து போறோம் கும்பலா. அப்ப யாருக்கா எடுத்தும் போகட்டும், நாங்களே கூலி வேலை செய்யறவங்க தான், வேற வழி கிடையாது. என் புருஷன் ஒரு ரூபாய் எடுத்துட்டு வந்து கொடுத்தாதான் சாப்பாடு, இல்லைன்னா இல்லை. இப்ப நான் என்ன பண்றது, சும்மா தான் இருக்கிறேன் நானு.
எங்க வீட்டுக்காரரு மூணு தாங்க தூக்குறாரு. எப்பவுமே வந்து அதுதான் வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு படுப்பாரு. இன்னைக்கு காலை நேத்து காலையில ஏமாடா போயிடுச்சு. எனக்கு சொல்ல எதுவும் முடியல. ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைய, எனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது. என் வீட்டுக்காருக்கு அப்பா அம்மா இல்ல. அவரை நம்பிதான் நான் வந்த வெளியூர்ல இருந்து. இப்ப என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. என் பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பண்றாங்க. அவங்க நல்லா இருப்பாங்களா? யார் தாலி அறுத்த மாதிரி அவங்க தாலி அறுத்து விழுவாதா? நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல ஐயா. எனக்கு இது மேல எதுவுமே கேட்காதீங்க. எனக்கு ஒரே ஒரு பொண்ணுதான், ஆறாவது படிக்குதுயா. அப்பா பணம் கூப்பிட என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்ன சொல்ற, எல்லாருக்கும் பச்சை தண்ணியில பால்டால் ஊத்தி கொடுத்துட்டு சொல்லு, நாங்க எல்லாம் செத்து போறோம் கும்பலா. அப்ப யாருக்கா எடுத்தும் போகட்டும்.
ஒரு நல்ல எதிர்கட்சி அவங்களால செயல்பட முடியும்னா செயல்படுங்க, இல்லைன்னா தயவுசெய்து தலைமையாக இருக்காது விட்டு கொடுத்துருங்க. உங்ககிட்ட கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான். இந்த விக்கிரவாண்டி தேர்தலேருந்து ஒதுங்கிக்கிறேன் நான், அப்போ நீங்கள் ஒதுக்கிட்டா யாருக்கு சாதகமாக போகும்? இந்த இந்த மாதிரி சா சாவு தான் வரும். போன வருஷம் விழுப்புரத்தில் பதிமூணு பேர் செத்தாங்க. அப்பயே இந்த அரசு வந்து ஒழுங்காக நடவடிக்கை எடுத்திருந்ததுன்னா ம் காவல்துறை, மதுவிலக்கு துறை அந்த மாவட்டத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா? இப்போ குண்டோட வந்து அவர் சஸ்பெண்ட் பண்ணிட்டார். ஆனால் அவர்கள் கடமை, காவல்துறை வந்து அவங்க கடமையை கரெக்டாக செய்து பா பார்த்துருந்தாங்கன்னா, ஏன்னா இது காவல்துறையோட துணையோட தான். இந்த மரண வழங்களை கேளுங்க, காவல்துறை துணையோட நடக்குதா இல்லையான்றதை வந்து அவங்க எப்படி சொல்கிறாங்கன்றதை பாருங்க. என்ன உன் புருஷனை குடிக்காமல் பார்த்துக்கோ அப்படின்னு காவல்துறை சொல்றது அது எப்படி இருக்கு? இல்லை போய் அதை போய் இந்த அது மாதிரி நடவடிக்கை எடுப்பது எப்படி இருக்கிறது? இதில் யாரை குற்றம் சொல்றது? நாங்கள் அரசை குற்றம் சொல்றதா? அந்த மாவட்டத்தில் என்ன நடக்குதுன்றதை கண்காணிக்க தவறிய மாவட்ட ஆட்சியரை குற்றம் சொல்றதா? இல்லை லாண்ட் ஆர்டர் சட்டம் ஒழுங்கை கவனிக்கக்கூடிய துறையை சொல்றதா? இல்லை மதுவிலக்கு பிரிவை சொல்றதா? ம் கோவிந்தராஜ் என்கிற கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ், அவர் மனைவி விஜயா, அவங்க தம்பி தாமோதரன், இவங்க மூணு பேர்த்த கைது பண்ணியிருக்கிறாங்க. இரநூறு லிட்டர் சா சாராய பாக்கெட்டுங்க வந்து அவங்க கிட்ட இருந்து பறிமுதல் பண்ணியிருக்கிறீங்க. இது ஏன் முதலே எடுத்திருந்தா இத்தனை உயிர்கள்? நாற்பதுக்கு நாற்பது, நாற்பதுக்கு நாற்பது, நாற்பதுக்கு நாற்பது, கோயம்புத்தூர்ல பெரிய கொண்டாட்டம். தயவுசெய்து சொல்றேன், எடப்பாடியார் அவர்களுக்கும் என்ன உங்களால் சரியான எதிர்கட்சியாக செயல்பட முடியலன்னா தயவுசெய்து விட்டுருங்க. வேற வழியே இல்லை. அண்ணாமலை வந்துட்டு போட்டோம். அண்ணாமலை கிட்ட அந்த தில்லு இருக்குது, திராணி இருக்குது, எதிர்த்து கேட்குற அளவுக்கு. ஏன்னா நான் வந்து பிஜேபியும் வந்து நான் வந்து இதாக பேசுறது ஆள் கிடையாது. ஆனால் உங்களுடைய செயல்பாடுகள் வந்து சுணக்கம் ஏற்பட்டிருக்குது. இன்னைக்கு சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு இளைஞன், என்னோட வயசுக்கு சொல்றேன், என்னோட சின்ன பையன் சின்ன பையனாக தான் இருப்பார் அண்ணாமலை. ஏன்னா அதனால நான் இளைஞன்னு சொல்றேன். தயவுசெய்து அந்த மாதிரி ஆளுங்களுக்கு வழி விட்டுருங்க. உங்களால் கேட்க முடியலண்ணா. ஏன்னா இந்த சீமான்னு நம்ம வந்து நம்ம நான் கூட நிறைய கிண்டல் பண்ணியிருக்கிறேன். அவர் கூட ஒரு சில நேரத்தில் வந்து கொஞ்சம் தகாத வார்த்தையெல்லாம் பேசுகிறார் மேடையில். பேசினாலும் தயவுசெய்து அந்த மாதிரி தைரியமான ஆளுங்கிட்ட விட்டுருங்க. சும்மா வந்து இந்த இந்த மாதிரி வந்து ஒரு இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்துருக்கு, இது வரைக்கும் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? திமுகன்ற கட்சியை பற்றி எப்படி சொல்றாங்கன்னு கேளுங்க. அந்த மக்கள், கள்ளக்குறிச்சி மற்ற மக்கள் எப்படி சொல்றாங்கன்னு கேட்டுங்க. என்ன இதெல்லாம் கேட்டு இதுங்க. திமுகனாலே வன்முறையாளர்கள், ரவுடிகளை கட்ட வைத்து விட்டுருவாங்க. சட்டம் ஒழுங்கு சரி இருக்காது, காவல்துறைக்கு ஒரு ஃப்ரீயாக வேலை செய்ய முடியாது. ஏன்னா எனக்கு விவரம் தெரிஞ்சு நானும் திமுக ஆட்சியெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன். எப்பயுமே வந்து காவல்துறைக்கு வந்து கொஞ்சம் கண்ணியம் குறையிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியில தான். மற்ற ஆட்சியில், அதாவது அண்ணா திமுக ஆட்சியும் பார்த்துட்டு திமுக ஆட்சி நான் வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் ஆட்சி இப்போ நடக்கும்போது நான் சின்ன பையனாக இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு நல்ல விவரம் தெரிஞ்சு இருந்ததெல்லாம் வந்து ரெண்டு திராவிட கட்சிகள் தான். திமுக என்ற ஒரு கட்சி வரும்போதெல்லாம் காவல்துறைக்கு வந்து கட்டுப்பாடுகள் அதிகமாக இருக்கும், சுதந்திரமாக செயல்பட முடியாது. ஒரு வார்டு மெம்பர் வந்து மிரட்டிட்டு போவான் ஸ்டேஷனில், நான் பார்த்துருக்கேன். என்ன இதெல்லாம் வந்து என்ன நடக்குது? அப்போ திமுக என்ன, அப்போ வந்து காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிங்களா? அப்போ அவங்க ஃப்ரீயாக வேலை செய்ய மாட்டீங்களா? இப்போ நீங்கள் உங்களுடைய தவறுகள் வெளியே தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி கலெக்டரை விட்டு இது கள்ளசாராய சாவு இல்லைன்னு பேசுனீங்களா? அதை நான் அந்த சாவுக்கு வந்து அவங்க போய் சார் குடிச்ச சாராயம் தானே இதெல்லாம். என்ன நடக்குது? ம் மக்களை தயவுசெய்து சிந்திங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு ஒன்று இருக்குது. இல்லை அதுக்கு நடுவுலேயே வந்து நான் சொன்னபடி இந்த ஆட்சி அஞ்சு அஞ்சு முதல் வீடியோவிலேயே நான் சொல்லியிருந்தேன், இந்த ஆட்சி வந்து அஞ்சு ஆண்டு காலம் நீடிக்குமானா அது ஒரு சந்தேகம் தான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு நடந்த சம்பவம் கூட வந்து மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும்னா எடுக்கலாம். முன்னூத்தி ஐம்பத்தாறாவது பிரிவை வந்து பயன்படுத்தி இந்த ஆட்சியை கலைக்கிறதுக்கு முடியும், சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்லி. ஏன்னா பல இடங்கள்ல பல இது பல விதங்கள்ல வந்து பாதிக்கப்பட்டாங்க மக்கள். இது வெளிப்படையாக பேசுறதுல எனக்கு ஒன்றும் பயமோ இல்லை ஒரு தயக்கமோ எதுவுமே கிடையாது. என்ன, தயவுசெய்து இந்த ஆட்சியை கலைச்சிடலாம். நீங்க முதல்வர் கட்டுப்பாட்டில் வந்து இந்த எந்த அரசு துறையும் இயங்குற மாதிரி தெரியல. முதல்வர் ஏதோ டெம்மியா உட்காந்துருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாரோட கட்டுப்பாட்டில் இந்த அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்குது? இந்த மாதிரி மரண ஓலங்கள் கேட்கறதுக்கு தானா? இந்த மரண ஓலங்களை கேட்டுக்கிட்டு வாழ்றதுக்கு தானா? கள்ள சாராயத்துக்கும் விஷ சாராயத்துக்கும் வித்தியாசம் உண்டு. அரசாங்கத்துக்கு தெரியாம க காய்ச்சி குடிச்சாங்கன்னா அது கள்ள சாராயம். விஷ சாராயம்ன்றது மெத்தனால். மெத்தனால் கலந்தாதான் அது விஷமா மாறும். அப்போ மெத்தனால் எங்கிருந்து கிடைக்குது? மெத்தனால் மெத், இதுதான் இங்கே சொல்றது. இது எங்கிருந்து கிடைக்குது? யார் இந்த அந்த மூணு பேர்த்துக்கு சப்ளை பண்ண முக்கியமான சப்ளையர் யார்? காவல்துறை வந்து இந்த மூணு பேர்த்த கைது பண்ணி பிரயோஜனம் கிடையாது. இதுக்கு மேல ஒருத்தன் இருப்பான், அதுக்கு மேல ஒருத்தன் இருப்பான். இந்த ரோலக்ஸ் ஒருத்தன் வருவான் ஒரு படத்துல, அந்த மாதிரி மெயினான ஆள் யாருன்றதை பாருங்க. ரோலக்ஸ் யாருன்னு பார்த்து கண்டுபிடிச்சி அதுக்குண்டான நடவடிக்கை எடுங்க. என்ன, தயவு செய்து இந்த ஆட்சியை வந்து பிரதமர் மோடியும் அமித்ஷா அவர்களும் பார்த்து தயவுசெய்து இந்த தமிழக மக்களை காப்பாற்றுங்க. ஏதாவது ஒன்று பண்ணி. எடப்பாடி யாரை நம்புறதுல பிரயோஜனம் இல்லை. ஒன்றும் உங்களால் முடியலன்னா சசிகலா மாட்டை விட்டு போங்க. அப்படி இல்லைன்னா தயவுசெய்து விட்டுருங்க, அண்ணாமலையை விட்டுருங்க. அண்ணாமலை வரட்டும். இதெல்லாம் கேட்கறதுக்கு அண்ணாமலை வரட்டும். ஒரு ஐபிஎஸ் ஆபீசர். அந்த அண்ணாமலை அவனுக்கு தெரியும் சட்டம் என்ன ஏதுன்றது தெரியும், அந்த பையனுக்கு தெரியும். பையனே சொல்றேன் நான், என்ன பண்ணுவீங்க நீங்க? அந்த பையனை விட்டுருங்க. உங்களால் முடியலன்னா இன்னைக்கு போல்டா இருக்கிறது அந்த பையன் ஒரு ஒரு ஆள் தான். அந்த பையன்கிட்ட வந்து எதிர்கட்சி போகிறது எல்லாத்தையும் விட்டுட்டு தயவுசெய்து எல்லா கட்சியும் போயிடுங்க. பிஜேபின்ற ஒரு கட்சி வந்து இங்கே வந்து அவங்க என்ன நாசகதி பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் இப்படி ஒரு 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 உயிர் போகிறதுக்கு வந்து தயவு செய்து அண்ணாமலைன்ற அந்த ஆளை விட்டுருங்க. அவன் பார்த்துக்குவான், ஐபிஎஸ் படிச்சிருக்கான், அவனுக்கு தெரியும் எவன் திருடன் எவன் நல்லான்னு பேசும்போதே கண்டுபிடிச்சிருவான். ஏன்னா அந்த மாதிரி ஆளுங்கிட்ட விட்டுட்டு தயவுசெய்து அரசியல் துறவரம் போயிடுங்க எல்லாரும். அதிமுகவை சேர்ந்த முக்கிய இதுக்கு எதுவுமே வாயை திறக்காம அமைதியாக இருக்கிற அனைத்து தலைவர்களுக்கும் சொல்கிறோம், தயவுசெய்து அரசியல் துறவரம் போயிடுங்க, நல்லது. முடிந்தால் அந்த அம்மாவை கொண்டாந்து உட்கார வச்சு சசிகலா அம்மா வந்து ஒரு ஒரு தலைமையில் இருந்து தைரியமாக போல்டா, ஏன்னா அந்த அம்மா கூட இருந்தாங்க, அம்மா கூட இருந்ததுனால அந்த தைரியமும் வீரமும் கொஞ்சமாவது இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அம்மா கிட்ட கொடுத்து கொடுத்துருங்க. இல்லைன்னா தயவு செய்து அனைத்து இந்திய அதிமுக தலைவர்கள் அனைவரும் துறவரம் போய்விடுங்கள், அரசியல் துறவரம் மேற்கொண்டு விடுங்கள். உங்களுக்கு கூறக்கூடிய மிக முக்கிய அறிவுரை, திமுக திருந்தாத திமுக இது.
இது மட்டும் இல்லை, இன்னைக்கு மட்டும் இந்த போன இது எதுவும் கிடையாது, போன தலைமுறையும் கிடையாது, இந்த தலைமுறை, அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த எந்த எத்தனை இன்னும் நூறு தலைமுறை வந்தாலும் திமுக திருந்தாது. திருந்தாத ஒரு திமுக ஆட்சி, அப்படி ஒரு கட்சி தமிழர்களுக்கு தேவையில்லை என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பயிற்சி செய்கிறார் மறுபடி.